சொல்லியிருக்கு. ஐயா, இது மட்டும் இல்லாம ஐயா வந்து இன்னைக்கு நம்ம உபயோகப்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய இந்த தென்தாமரை குளத்தினுடைய அந்த ஏட்டு பிரதியிலிருந்து வந்த புத்தகத்துல வந்த ஏட்டை பத்தி பேசும்போது அவரு முத்துக்குட்டி ஏடு முத்துக்குட்டி ஏடுன்னு அந்த ஏட்டை தாழ்மைப்படுத்துற விதமா பேசுறாரு. இப்போ நம்ம அகிலத்திரட்டுல இந்த முத்துக்குட்டிங்கிற பேர் எங்கேயாவது இருக்கா? இல்ல இதுக்கு அவர் என்ன, அவர் ஏட்டுல என்ன மாதிரி இருக்கு? கொஞ்சம் அதை கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
அதான் இப்போ அவர் ஏட்டுல பாத்தீங்கன்னா அவர் ஏட்டையே அவர் நம்பலைங்கிறதுக்கு இது ஒண்ணுதான் சாட்சி.
ம்
ஏன்னா நம்ம ஏட்டுல சம்பூர்ண தேவன் சொல்லும். அவர் யார முத்துக்குட்டின்னு சொல்றாரோ இல்ல, சம்பூர்ண தேவன் சொல்லும்.
ம் முத்துக்குட்டிங்கிற பேரு எந்த இடத்துலயுமே இல்ல. ம் ஆ
சரி, அவருக்கு ஒரு பூலோக பேர் ஏதோ ஒண்ணு இருந்திருக்கும். சரி, இந்த முத்துக்குட்டின்னு பேரே இருந்திருக்கலாம்.
சரியா, மறுக்க வேண்டாம்.
நம்ம அதை அதுல ஒண்ணு மறுக்க போறது இல்லை, ஏதோ ஒரு பேர் இருக்கத்தானே செஞ்சோம், இருந்திருக்கும்.
ஆமா, இருக்கத்தான் செய்யும். ம்
சரி, ஆனா நம்ம ஏட்டுல எந்த பேரும் பூலோக பேர் சொல்லாததுனால நம்ம என்ன சொல்றோம், ஏதோ இதுக்கு முன்னாடி உள்ளவங்க சொல்லிட்டு வந்த பேரை வச்சு முத்துக்குட்டின்னு சொல்லி நம்ம ஏத்துக்கிறோம்.
ம் இருந்திருக்கலாம். சொல்லிட்டு வந்ததை பேரை வச்சு முத்துக்குட்டின்னு சொல்றோம் நம்ம.
ஆனா அவர் வெளியிட்ட அந்த ஏட்டுல இருக்கு சம்பூர்ண தேவனோட பூலோக பேர் இருக்கு.
பேர் இருக்கு. ஆ
என்ன பேருன்னு இருக்குன்னா பொண்ணுக்குட்டின்னு இருக்கு.
பொண்ணுக்குட்டின்னு இருக்கு.
ஆமா, மலையில பிறந்தனால ஊராரெல்லாம் மலைக்குட்டின்னு கூப்பிட்டாங்கன்னு இருக்கு.
இது என்ன கதை? மலையில பிறந்தாரு.
இதுதான். அப்போ இதுல பாருங்க ஒண்ணு, அப்போ வந்து அவர் ஏட்டா அவர் நம்புறவரா இருந்தா என்ன பண்ணணும், சம்பூர்ண தேவன் பேர் என்ன பண்ணணும், பொண்ணுக்குட்டி இல்லைன்னா மலைக்குட்டி, முத்துக்குட்டின்னு இல்ல அப்படின்னு தான் சொல்லணும்.
ம் பொண்ணுக்குட்டி. ஆ ஆ ஆமா, அது அதனாலதான் அவரு முத்துக்குட்டின்னு கிட்டாரு.
ஆனா அவருக்கே நம்பிக்கை இல்லை போல இருக்கு. அதுன்னு சொல்றேன். சரி, ஆமா, இதுல இந்த கதையை கேட்டீங்கன்னா இந்த முரண்பாடுன்னு நம்ம சொல்றோம் இல்லையா.
ம் ம்
இப்ப சம்பூர்ண தேவனை பிறவி பண்றாங்க.
ம்
பிறவி பண்ணும்போது அவர் கேட்கிறாரு, எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மனுவுல பிறக்கணும், நல்ல குடும்பமா இருக்கணும், பாரம்பரியமான குடும்பமா இருக்கணும்.
ம் ம் ஆ ம்
இது அவர் ஏட்டிலே தான், நான் அவர் ஏட்டுல உள்ளதை தான் சொல்றேன். அவர் வெளியிட்ட ஏட்டுல பிறக்கணும், நல்ல ஒரு மனு வழியில பிறக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா நாராயணர் என்ன சொல்றாரு, சரி நீ சான்றோர் வழியில அந்த தெய்வ குலம் பார்த்து நீ பிறந்து போன்னு சொல்றாரு. அப்ப மனுவுல பிறன்னு சொல்றாரு.
ம்
அப்போ அந்த இடத்துல மிக தெளிவா என்ன இருக்கு, மனுவுல பிறவி செய்து நாராயணரும் ஒத்துக்கிட்டார்.
பிறந்துக்கிறேன். ம்
ஆனா பிறவி செய்த அடுத்தால பாத்தீங்கன்னா அவர் நாராயணர் பாக்குறாராம், இவருக்கு இவரை சுமக்கிற அளவுக்கு அந்த சடமும் இல்லையா அப்படின்னு நாராயணரே திகச்சு போயிருந்தார் அந்த ஏட்டுல.
ம் ம் அப்படியா?
ஆமா, திகச்சு போய் என்னடா செய்யணும்னு சொல்லி மலையில போய் பிறவி பண்ண தெரியல, அப்படி ஒரு ஆன்மா இல்ல, பிறவி செய்யற அளவுக்கு பக்குவப்பட்ட இது இல்லைன்னு நினைச்சு அவர் திகச்சு போய் என்ன பண்ணியிருந்தாராம், அப்படியே மலையில போய் பிறவி பண்ணியிருந்தாராங்க.
ஆ நாராயணருக்கே தெரியல. ஆ ஆ ஆ ஆ ரைட்டு.
ஆமா, அப்போ அதனாலதான் அவர் போய் மலையில வந்து இவங்க எல்லாம் எடுக்கிறாங்களாம்.
ஆ
யாரு?
அதனால மலைக்குட்டிங்காங்க.
ஆமா, வளர்த்த முத்துக்குட்டியாம்.
ம்
அதாவது அந்த சம்பூர்ண தேவனை வளர்த்த அப்பா பேரு முத்துக்குட்டின்னு இந்த ஏடு சொல்லுது, முத்துக்குட்டி.
பொண்ணுக்குட்டிக்கு அப்பா முத்துக்குட்டி.
ஆமா அப்படிங்கிறாரு.
ஆ ரைட்டு. ஆ
அந்த மலையில இருந்து எடுத்ததுனால ஊராரெல்லாம் மலைக்குட்டி அப்படின்னு சொன்னாங்களாம்.
ம்
அப்போ இந்த ஏடுபடி என்ன சொல்லுது, முத்துக்குட்டி என்பவர் பூலோக தாய் தந்தையருக்கு பிறக்கல.
ம் பிறக்கல.
ஆமா, இது
ஆனா முதல்ல ஐயாட்ட கேட்கும்போது அவரு மனு மனுல நல்ல குடும்பத்துல பிறக்கணும்னு கேக்குறாரு.
பிறக்கணும்னு சொன்னார். இப்போ உடனே RT சிவகுமார் ஐயா இதை இன்னொரு இடத்துல சொல்லும் போது நான் கூட கேட்டிருக்கேன், எப்பவும் ஒரு பதிவுல சொல்றேன், ஐயா மலையில பிறந்தாலும் யாராவது ஒரு பூலோகத்துல உள்ளவங்களுக்கு தானே பிறந்திருப்பாரு
அதை ஐயா சொல்லாம விட்டாரு ஏட்டுல
அப்படின்னு அவர் சொல்றாரு. அதுக்கு அப்படியே வந்து பிறந்திருப்பாரு.
ஆனா அது இந்த ஏடு ஏத்துக்கல. அவர் ஏடுல என்ன சொல்றாங்கன்னா, அவர் பாக்குறாரு சுமக்கிறதுக்கு யாராவது தாய் கிடைப்பாங்களோ பார்த்து கிடைக்காம நாராயணரே வழி இல்லாம தான் போய் மலையில போட்டாருன்னு சொன்னதுக்கு அப்புறம் யாருக்காவது பிறந்தாங்கன்னா சரியா?
ஆ. திகைச்சு போய் ஆ. ஆ.
இப்போ நம்ம இந்த சம்பூர்ண தேவனை பிறவி பண்ணக்கூடிய அந்த இடத்த பாருங்களேன்.
ம். இது RT சிவகுமார் ஐயாவுடைய ஏடு.
ஏடு கர்ம கடன் கழிக்க காட்சி பெறுவதற்கு தர்ம சம்பூரணனை தரணியில் சுமந்து பெற சுத்தன் சடம் உயிரை சுமக்க சடம் பார்த்தார். யாரு? நாராயணர் சடம் பார்க்கிறார்.
சடம் பாக்குறாரு சம்பூர்ணனா பிறவி செய்யறதுக்காக.
ஆமா, அப்ப இங்க சடங்கிறது ஆன்மாவை குறிக்குது.
ஆமா.
ஏதோ ஒரு நல்ல ஒரு ஆன்மாவை பார்க்கிறார்.
ஆ.
அத்தன் அரி நாரணருக்கு அன்று ஒன்றும் தோன்றாமல், அவருக்கே தோணலையாம், என்னடா அப்படி ஒரு சடங்கு பிறவி செய்யற தோன்றாமல், சடம் பிறக்க லோகம் தட்டு மிக மாற வைத்து உடன் பிறக்க செய்தார் உற்ற தங்கமலை.
ம்.
அவருக்கு வந்து அவர் ஒரு தேடுறாரு, ஒரு நல்ல உயிரை தேடி அந்த வயிற்றுல பிறக்க, அப்படி ஒண்ணும் தோணலையா அவருக்கு.
ம்.
தோணாதனால என்ன பண்ணிட்டாராம், உடனே ஒரு தங்கமலையில் உடனே ஆமா பிறக்க வச்சுட்டார்.
மலையில தூக்கி போட்டாரு. ஆ.
தங்கமலையில அது அப்படியே ஒரு இந்த நம்ம சினிமால எல்லாம் பார்ப்போம்ல, திடீர்னு தெய்வ குழந்தைகள் அப்படியே ஒரு காட்டுல அது ஆமா, அந்த மாதிரி இந்த சம்பூர்ண தேவனை காட்டுல பண்ண வச்சுட்டான்.
ஆ. ஐயப்பன் காட்டுக்குள்ள கிடந்த மாதிரி டக்குன்னு வர வச்சுட்டாரு. ஆ. ம். ம்.
அன்று பிறந்து அம்மலையில் தான் இருந்தார். அவர் அங்க பிறந்து, அப்ப பிறந்தது மலையில தான் கிடந்தார்.
மலையில தான் கிடந்தாரு.
இது வந்து அவரோட பிறவி செய்தக்கூடிய இடம்.
ஆ. ம்.
இதையே திரும்ப ஒருக்கா இந்த கதையை ஐயா சொல்லும் போது, அப்போ முன்னாடி உள்ள வரப்படி அவரு மனுவுல நாராயணர் கொடுக்கல, அவரை ஏமாத்திருக்கிறார்.
ஆ. ம். ம்.
மனுவுல பிறவி செய்வேன்னு சொல்லிட்டு சம்பூர்ண தேவனை
ம். சம்பிரதாயம் கேட்காரு, என்ன நல் மனுவில பிறவி செய்வீங்கன்னு. அதை ஐயா மறுத்துட்டாரு.
மனுவுல செய்யாம மறுத்துட்டு அங்க சரின்னு சொல்லிட்டாரு.
மலையிலே தூக்கி போட்டாரு.
ஆமா, தங்கமலையில தூக்கி போட்டார்.
ஆ.
அப்பந்தான் பாருங்க,
ம்.
மலை அதான் அம்மலையில் கூடெடுத்து ஆதி கையிலே செம்மையாய் இவ்வுயிரை, அதாவது சம்பூர்ண தேவன் உயிரை சேர்த்து மலை அனுப்பி அம்மலையில் குளிக்க போனார் இவரை வளர்த்த முத்துக்குட்டி.
ம். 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 ம்.
ஆமா, வளர்த்தவங்க பேர் தான் முத்துக்குட்டியா.
முத்துக்குட்டி. இவரு பேர் முத்துக்குட்டி கிடையாது.
ஆமா, முத்துக்குட்டி கிடையாது.
ஆ, சரி.
சம்பூர்ண தேவன் பேர் முத்துக்குட்டி கிடையாது.
ஆ.
சம்பூர்ண தேவனோட அப்பா பேர் தான் முத்துக்குட்டி.
முத்துக்குட்டி. ஆ.
இந்த ஏடுபடி தம்பிரான் கல்பினையால் தான் எடுத்து வளர்த்து வந்தார். அப்ப எடுத்து வளர்த்து வந்திருக்காரு.
ம். ம்.
பொண்ணுக்குட்டி தாயாரும், அப்ப சம்பூர்ண தேவன் பேரு பொண்ணுக்குட்டின்னு வருதா?
ம்.
பொண்ணுக்குட்டி தாயாரும் புதுமையாய் வளர்த்து வந்தார்.
ம்.
பின்னும் அவ்வூரு பெரிய மனிதர் எல்லாம் மலைக்குட்டி என்று மனமகிழ்ந்து பெயரிட்டார். அப்போ மலைக்குட்டி, அவர் மலையில இருந்ததுனால மலைக்குட்டி. ஆமா, அப்போ நாராயணருக்கு தோணல, அதனால இந்த பிள்ளை எங்க பிறந்திருக்கு,
மலைக்குட்டின்னு அவருக்கு பேர் வச்சுட்டாங்க. ம். வரம் கொடுத்தது மாதிரி ஐயா மனு குலத்துல பிறக்க வைக்கல.
பிறக்க வைக்கல.
ம்.
ஆமா, அப்போ இவங்க என்ன பண்றாங்க, சம்பூர்ண தேவனை குறைக்கணும், அவனோட தகுதியை குறைக்கணும் அப்படிங்கிற நோக்குல.
ம். ம். இப்ப இது என்ன, இதுக்கெல்லாம் என்ன காரணம்? எதுக்கு அந்த ஒரு மனு குலத்துல பிறக்க வைக்க கூடாது, மலையில தூக்கி போட்ட மாதிரி கதையை உருவாக்கணும்னு என்ன காரணத்துக்காக அதெல்லாம் செய்யறாங்க?
அது உண்மையில கேட்கதா இருந்தா அதை எழுதுனவங்களுக்கு தான் தெரியும் எதுக்காக அவங்க பண்ணாங்கன்னு.
ஆ. ஆ.
நம்ம சிலதை அனுமானிக்கலாம்.
ம்.
இவங்களா அந்த ஏடை புரியாம இந்த இந்த சம்பூர்ண தேவன் தான் ஏதோ வைகுண்டர் ஆயிட்டார் இவங்களா ஒரு
ம். ஓ! அப்ப அந்த சாமி தோப்புக்காரங்க தொடர்ந்து வந்து எங்க குடும்பத்துலதான் பிறந்தாரு வச்சாருங்கிறத அதெல்லாம் மாத்தணுங்கிறதுக்காக இவங்க இந்த மாதிரி மாத்துறாங்க.
அவங்க சொன்னதுனால அதனால இந்த சம்பூர்ண தேவனை அசிங்கப்படுத்தணும், காட்டுல ஒரு அனாதையா பிறந்தாரு அப்படின்னு காட்டுறதுக்காக இந்த மாதிரி இவங்க பண்ணிட்டாங்க.
ம். ம்.
ஆனா அதான் நான் சொல்றேன்ல, இவங்க ஒரு பகுதியில மாத்தினா அதோட தொடர்புடைய பகுதிகள் அகிலத்திரட்டுல அங்கங்க இருக்கும், விட்டாங்க.
மாத்தாம விட்டுட்டாங்க.
அங்க அழகா நம்ம வழக்கத்துல இருக்க ஏட்டுல உள்ள வரிகளை அப்படியே தூக்கி போட்டாங்க.
ம். ம்.
இங்க மட்டும் மாத்தனாலதான் இந்த
அத தப்பு செய்யறது கூட சரியா செய்யாம தப்பு தப்பா செஞ்சுட்டாங்க.
ஆமா ஆமா அந்த அவங்க தப்பா செஞ்சதுனாலதான் ஐயா அருளால நம்ம இது போலி போலி ஏடுன்னு தெரியுது.
நமக்கு இன்னைக்கு கிடைச்சிச்சு. ஆ.
சரியா செஞ்சிருந்தா நம்ம கண்டுபிடிச்சிருக்க முடியாது.
ஆமா, நம்ம கண்டுபிடிச்சிருக்க முடியாதே.
ஆமா, ஏன்னா இந்த இடத்துல இவங்க மாத்தி அதெல்லாம் முடியாது, உன்னை தங்க மலையில தான் பிறவி செய்வேன், நல்ல மண்ணுக்கு பிறவி செய்ய மாட்டேன்னு நாராயணர் சொல்லியிருந்த மாதிரி இங்கேயும் தெரிஞ்சு கண்டுபிடிச்சு ஆமா கரெக்டா தானே வருதுன்னு அந்த தொடர்ச்சி இதை பண்ணியிருக்கேன்.
ம். அப்படி மாத்தி இருந்தாங்கன்னா நாம கண்டுபிடிச்சிருக்க முடியாது. ஐயாவா பார்த்துதான் நமக்கு இதை காட்டி கொடுத்திருக்காரு. ஐயா, இப்போ அடிக்கடி RT சிவகுமார் ஐயா அந்த வீடியோல சொல்லும் போது சொல்றாரு, நிருபதராஜன் மகளை பத்தின நிருபதராஜன் பத்தின சந்தேகத்தை தான் கிருஷ்ணமணி அப்பா கேட்டாரு, அதுக்கு நான் விளக்கம் சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. நீங்க அதை மட்டும் தான் கேட்டீங்களா இல்ல வேற என்ன விஷயங்கள்லாம் கேட்டீங்க ஐயா?
இல்லையா, நான் இப்போ இங்க சொன்னது இது எல்லாமே நான் கேட்டேன். இந்த அருணாச்சல கவிராயர் எழுதுனது அது மட்டும் இப்ப நமக்கு தெரிஞ்சது, கண்டுபிடிச்சாங்க.
அது மட்டும் இப்ப கண்டுபிடிச்ச அறிவும் கடைசியா கண்டுபிடிச்ச விஷயம்.
அதுக்கு முன்னாடி உள்ளது எல்லாமே நம்ம ஓரளவுக்கு அவர்கிட்ட கேட்டோம்.
ம். ம்.
அப்போ வந்து சிலது வந்து அப்பவும் நம்ம ஆரம்பத்துல வந்து அப்பதான் அகில திரட்டை வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருந்ததுனால சிலது வந்து நம்ம அன்னைக்குள்ள அறிவை வச்சு கூட கேட்டிருப்போம்.
ம்.
நம்ம இன்னைக்கு அது தவறான கேள்வியா கூட இருக்கும், அன்னைக்கு நமக்கு சரியா பட்டிருக்கும்.
ம். ம்.
அப்படி சில கேள்விகள் கூட இருந்திருக்கலாம்.
ம்.
ஆனா நிறைய கேள்விக்கு RT சிவகுமார் ஐயா படிங்க ஐயா உங்களுக்கு புரியும், அவர் பதில் சொல்ல முடியலன்னா படிங்க ஐயா புரியும் அப்படின்ட்டுருவாரு.
ம். ம். ம்.
இல்லைன்னா நீங்க அவதார பகுதியை பாருங்க.
ம்.
அப்ப நான் கேட்பேன், ஐயா நீங்க ஏற்கனவே உள்ள ஒரு ஏடை வந்து பிழையா இருக்குன்னு சொல்றீங்க ஐயா, அப்போ புதுசா ஒண்ணு நீங்க கொண்டு வந்தா அது எல்லாம் சரியா இருக்கணும்ல ஐயா, இவ்வளவு தவறு இருக்கு ஐயா, அது எப்படியா ஏத்துக்க முடியும் நீங்க அப்படின்னு உடனே, ஐயா வண்டின்னு இருந்தா இன்ஜின் மட்டும் சரியா இருந்தா போதும், மத்த பாகம்லாம் தேவையில்லை அப்படின்னு.
ம். ம். இவ்வளவு தப்பு இருக்கு அதுல. ம். சரியா இருந்தா போதும். டப்பா ஒட்டி கூட இன்ஜினை இழுத்துட்டு போக வச்சிடலாம்.
அப்ப நான் சொல்லுவேன், ஐயா ஒரு வாகனம்னு இருந்தா இறைவன் கொடுத்த வாகனம், இது நம்ம சொல்ற வாகனம், இன்ஜினும் சரியா இருக்கணும், மத்த பாகங்களும் சரியா இருக்கணும், எல்லாம் ஆமா
ம். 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 இன்ஜின் மட்டும் சரியா இருந்து ஸ்டீரிங் முன்ன பின்ன இருந்துன்னா வண்டி அங்க போய் இடிச்சிரும்ல ஐயா.
எரிச்சிடும். அப்ப நீங்க வந்து என்ன சொல்றீங்கன்னா ஐயா, உங்க ஏட்டுல எல்லாமே சரியா இருக்குதுன்னு சொல்லி இதை ஏத்துக்குங்கன்னு சொல்றதுக்கு நீங்க தயாரா இல்ல, இது சரியில்லை இது சரியில்லை அதனாலேயே இதை ஏத்துக்குங்க அப்படிங்கிறது மாதிரிதான் இருக்குயா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன்.
ம். ம். ஏத்துக்கங்க அப்படின்னு சொல்றது. ம். ம்.
அப்படி ஒரு முக்கியமான சந்தேகம் கேட்டேன். அவர் வந்து அதுல பாத்தீங்கன்னா அந்த ஏட்டுல பாத்தீங்கன்னா அந்த குந்தி தேவிக்கு வந்து குழந்தை கொடுத்தது யார், அந்த பரல்கள், அந்த குழந்தைக்கான பரல்கள் கொடுத்ததுன்னு பாத்தீங்கன்னா ஒரு பகுதியில வரும்.
ம். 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 ம்.
அதாவது துர்வாசக முனிவர் கொடுத்தாரு 6 பரல்களை அப்படின்னு வரும்.
ஆமா.
அதே நம்ம இருக்கு பழைய நம்ம புராண கதைகளும் அப்படிதான் சொல்லும் அப்படின்னு சொல்லும்.
அப்படிதான் புழக்கத்துல இருக்க ஏட்டுலயும் இருக்கு. புராண கதைகள் அப்படிதான் சொல்லுது.
அதற்கப்புறம் அதே ஏட்டுல 144 பக்கத்துல பராசர முனிவர் அந்த 6 பரல்களை கொடுத்ததா இருக்கும்.
ம். சரி சரி.
ஒரே ஏட்டுல
2 முனிவர் பேர் மாறி மாறி வருது.
மாறிடுது அந்த 6 பரல்கள் கொடுத்தது.
இது சில சமயம் புராணங்கள்ல ஒரு புராணம் வேற மாதிரி சொல்லி இன்னொரு புராணம் வேற மாதிரி சொல்லும். அது வேற புராணமா இருந்தா மாறி சொல்லும்.
அது இருக்கு. சில நேரம் சில முனிவர்கள் நீங்க பாத்தீங்கன்னா அந்த கதையில பாத்தீங்கன்னா நம்ம புராணம் ஒரு புராணம் இப்படி சொல்லும், ஒரு புராணம் அதே கதையா இருக்கும் வேற.
ஒரு புராணம் வேற மாதிரி சொல்லும். ஆனா வேற மாதிரி சொல்லும்.
ஆனா ஒரே புராணத்துல இப்படி 2 பேர் கொடுத்ததா சொல்லாது. ஆனா இங்க ஒரே அகிலத்திரட்டுல ஆமா ஒரு பக்கத்துல இந்த முனிவர் துர்வாசகர் கொடுத்ததா இருக்கு, இந்த பக்கத்துல
2 வேற வேற முனிவர்கள் கொடுத்த மாதிரி. அது ஏதோ வசனம்னு போட்டிருக்கு. என்ன அது வசனம்னு விளங்கலையே.
அது அவங்க ஏதோ எழுதியிருக்கிறாங்க, எழுதுனவங்களுக்கு எழுதியிருக்காங்க, அவங்க எல்லாமே அப்படித்தான் இருக்கு, வசனமா தான் இருக்கு.
மொத்தத்தையும் வசனமா தான் எழுதியிருக்காங்க. இது நடுவுல ஒரு வசனத்தையும் சேர்த்துட்டாங்க. ம்.
அப்போ அதே போல நான் சில இது கேட்பேன். அவங்க வந்து அதுல முக்கியமா ஏடுல முக்கியமா சொல்றது என்ன சொல்லுவாங்கன்னா, சான்றோர் அப்படிங்கிறது நாடார்
ம். ஆமாய்யா, அவர் அடிக்கடி இந்த வீடியோக்குள்ளே போடும்போது சாணாரு சாணாரு நாடார் வரலாறு நாடார் வரலாறுன்னு ஒரு சாதியை குறிப்பிட்டே தான் அந்த வீடியோ மொத்தத்தையும் போடுறாரு.
சொல்லுவார். அப்ப சொல்லுவார் சரியா.
ம்.
அப்ப நான் வந்து அப்போ நான் கேட்டேன், என்ன பண்ணேன்னா அந்த ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா 470வது பக்கத்துல நான் படிக்கிறேன்.
ம். ம்.
ஐயாவை வந்து கைது பண்ணி ஐயாவுக்கு கூட சொல்றாரு.
சான்றோர் சாணார்னா நாடாருன்னு அவர் சொல்லுதாரு.
சரி, அவரு இதுபடி இருக்கட்டும், அவரோட புரிதல் அதுல ஒண்ணும் தப்பு இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு புரிதல் இருக்கும், அதுல இருக்கட்டும்.
ஒரு புரிதல் இருக்கு.
அப்போ அவர் படி நாடார் இல்லையா?
ம். ம்.
அப்போ அந்த ஏட்டுல வந்து 470வது பக்கத்துல சான்றோருக்காக எது இது ஐயா சிறையில இருக்கும்போது சான்றோருக்காக தர்ம குருநாதன் மீண்டும் மொழியாமல் முகமயர்ந்து தான் இருந்தார்.
ம். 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 ம்.
எப்படி? ஏழை குல சான்றோருக்காய் 2 நாள் வரையும் மீளா சிலுவையிலே முள்ளால் அடிகள் பட்டு மரித்து உயிர் எழுந்த மாய குருநாதன் போல் சிரித்து குருநாதன் சினமான வைகுண்டரும் இந்த உலகத்துக்கு இப்புறையில் இருந்ததுதான் அப்படின்னு.
ம். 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 ம்.
அப்ப இங்க என்ன சொல்றது, ஏழை குல சான்றோருக்காய் யார் இருந்தாராம்?
ம்.
இயேசு. அந்த மீளாச்சு அவரும் சான்றோருக்காக தான் இருந்தாராம்.
இயேசுநாதர் தான் மீளாச்சிலுவையில இருந்ததா சொல்லப்படுது. ம்.
அப்ப இன்னைக்கு நம்ம அங்க சொல்லக்கூடிய அந்த வெளிநாட்டுல சொல்லக்கூடிய யூதர்கள் அவங்களும் நாடார், இவர் பார்வையில அவங்க நாடார் அப்படின்னு அவர் அது எப்படியா அப்ப அங்க இருந்தாரா அப்படின்னு இப்படி நம்ம சிலதை கேட்போம்.
சான்றோர்கள் தான். ஆமா. ஆமா. ம். ம்.
இன்னைக்கு இதுக்கு அவர் வேற இது கூட சொல்லுவாரு, இங்க தெளிவா சொல்லுது.
ம்.
இப்ப இது கூட பிரிச்சு கூட அவர் சில நேரம் சொல்ல வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஏழை குலை சான்றோருக்காய், அது வந்து இப்போ உள்ளதை குறிக்குது.
ம்.
2 நாள் வரையும் மீளாச்சில்வேலை முள்ளால் அழியப்பட்டு மரித்து உயிர் எழுந்த மாய குருநாதனை போல் இன்னைக்கு பார்த்து சொல்லிடுவார்.
மாத்தி சொல்லி விடாரு இன்னைக்கு ஏத்த மாதிரி. ம்.
அதாவது நான் அதனாலதான் இவர்கிட்ட வந்து நேரடியா விவாதம் வைப்பேன் ஐயா அப்படின்னு சொல்றது. ஏன்னா கேட்டலாம்.
நம்ம பக்கத்து பக்கம் விளக்கம் கேட்டுடலாம்.
ஏன்னா பாக்குற அன்பர்களுக்கு நான் சொல்லச்சுல நான் சொல்றது சரின்ன மாதிரி இருக்கும், அவரு சொல்லச்சுல அவரு சொல்றது நிறைய எல்லாருமே படிச்சிருக்க.
ம். ஐயா, இப்போ இவ்வளவு விஷயங்கள் நம்ம பார்த்திருக்கோம், இவ்வளவு விஷயங்கள் முரண்பட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 8 வருஷமா 2016ன்னா இப்ப இன்னைக்கு 8-9 வருஷம் ஆயிட்டு. அவர் வந்து இத்தனை விஷயங்கள் செய்யும் போது நம்ம ஏன் அமைதி காத்திருந்தோம் ஐயா? இதை முதல்ல கேட்டிருக்கலாம். முதல்ல இவ்வளவு வீடியோ போடுறது வரைக்கும் நம்ம பொறுமையா இருந்தோம்.
நான் எதற்காக அமைதி காத்தோன்னா ஐயா, மக்கள் வந்து நம்ம அய்யாவழியிலேயோ எந்த இதுனாலும் சரி, அந்த நூலை முழுமையா படித்தவங்களை விட படிக்காதவங்க தான் அதிகமா இருப்பாங்க.
ம். ம். ஆமா, ஆமா. இன்னைக்கு அகிலத்திரட்டு நிறைய வீட்டுல பூஜை அறையில தான் இருக்கு.
இருக்கு.
ஆமா.
அப்போ நீங்க இன்னைக்கு ஒரு யூடியூப்ல ஒரு பதிவை போட்டோம்னா அதை ஏற்கனவே தெரிஞ்சவங்க வந்து ஒரு 5% கூட கேட்க மாட்டாங்க. 5 பேர். ஆனா 90% மக்கள் யாரு கேட்பா?
ம். தெரியாதா?
தெரியாத மக்கள் தான் கேட்பாங்க.
ம்.
அப்போ அப்படிப்பட்ட மக்களை நம்ம குழப்பக்கூடாது.
ம்.
இப்போ நான் வந்து ஒரு இப்ப வேற வழி இல்லாம தான் இதெல்லாம் நான் சொல்ல வரேன்.
ம். ம்.
இதெல்லாம் எனக்கு முன்னாடியே அவருக்கு பதில் கொடுக்க தெரியாம இல்லை.
ம்.
2000 அவர்கிட்ட நேரடியா கேட்டது தான் இந்த கேள்வி எல்லாம் 2016 நான் கேட்டதுதான்.
ஆமா. ம்.
ஆனா இப்போ வந்து அவர் ஒரு ஏட்டை குறை சொல்லிட்டே இருக்கும் போது அந்த மக்களுக்கு என்ன ஆகும்?
ம்.
ஒரு நம்பகத்தன்மை போகும்.
ஆமா.
மொத்த அகிலத்திரட்டு மேலேயே போகும்.
ஆமா.
இவர் கேட்டா அந்த ஏடு போலிங்கிறான், அவரை கேட்டா போலின்னு ஆயிரும், இதுதான் உண்மைங்கிறான் இவருங்க.
அப்ப மொத்த அகிலத்திரட்டுமே போலி தான் இருக்கும் போல இருக்கு.
அப்போ என்ன பண்றான் இப்ப மக்கள் நிறைய பேர் அவரே, நான் என் காதுபடி எங்க சொந்தக்காரங்க எல்லாம் சிலர் சொல்லியிருக்காங்க. கோயில்பட்டியில இருக்க ஒருத்தர் கூட சொல்லி, அது என்ன RT சிவகுமார்னு ஒருத்தர் எப்ப பார்த்தாலும் ஏடை குறை சொல்லிட்டே இருக்காரு.
ம்.
அந்த மக்களை பொறுத்த அளவுல எதுன்னுலாம் தெரியாது.
ஆமா. அவங்களுக்கு ஏடுன்னா ஒண்ணுதான்.
அப்ப ஏடுன்னு இப்ப நான் இந்த ஏட்டை குறை சொன்னா கூட என்னையே தான் மக்கள் குறை சொல்லுவாங்க.
நீங்க அகிலத்திரட்டை குறை சொல்றீங்க, இனிமே இதால அய்யாவழிக்கு தான் கெட்ட பேரு, எவனும் நம்ப மாட்டான்.
அகிலத்திரட்டை குறை சொல்லிட்டு இருக்கான், கெட்ட பேரு அப்படின்னு நம்ம
ஏற்கனவே ஐயா வந்து நாரணர் வைகுண்டம் இல்ல, புரட்சியாளர், போராளி அப்படி இப்படி என்னெல்லாம பேசுதான்.
அப்படின்னு ஆமா, இன்னைக்குதான் ஓரளவுக்கு உலகம் நம்பி நாரணருங்கிறத பெரிய பெரிய ஆட்கள் கூட சொல்லப்பட்ட நிலைமைக்கு ஐயா வச்சிருக்காரு,
ஆமா, கவர்னரை கூட்டு வந்து பேசுற அளவுக்கு வச்சாச்சு.
வச்சாச்சு, ஐயா கொடுத்திருக்காரு.
ம்.
அப்போ இந்த நேரத்துல வந்து நம்ம குறை சொல்லும் போது ரொம்ப நம்மளை வந்து நம்மளே தாழ்த்திக்கதான் ஆகும், நமக்கே நம்மளே அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இத்தனை நாள் அவருக்கு பதில் கொடுக்காம இருந்தோம்.
ம். தாழ்த்திக்கிட்ட மாதிரி ஆயிரும். ம்.
ஆனா இதையே அவரு சாதகமா வைத்துக்கிட்டு
ம்.
பாமர மக்கள் எல்லாம் படிக்காதவங்க எல்லாம் ஏமாத்துற ஒரு வேலையா தெரியுது தொடர்ந்து.
ம். ம்.
அதனாலதான் இப்ப கூட நம்ம வேற வழி இல்லாம தான் இதை சொல்றோம். நமக்கு வந்து ஒரு ஏட்டை குறை சொல்லிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை.
ம்.
இதை சொன்னா கூட இன்டைரக்டா நம்ம பயன்படுத்துற அந்த ஐயா கொடுத்த அந்த ஏட்டுக்கும் ஒரு நம்பகத்தன்மை குறையதான் செய்யும்.
ம். குறையத்தான் செய்யும்.
அதற்காக பேரு பேரு
ஏன்னா இரண்டு அகிலத்திரட்டுன்னு தானே பேர் போட்டிருக்கீங்க. ஆமா. இப்போ இன்னொரு சந்தேகமும் அந்த ஏட்டை பார்க்கும்போது மக்களுக்கு வருது. அதனால இந்த சியாமலா தேவியை பத்தி ஏதோ கன்னியர்கள் அந்த இறந்து போற இடத்துல வந்து சியாமலா தேவி வந்து உயிரை பறிச்சுட்டு போற இடத்துல ஏதோ 5 பேரை கொன்றது, 7 பேரையும் கொன்னுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அந்த வாசகங்கள்லாம் மாத்தி மாத்தி வருது அப்படின்னு சொல்றாங்களே, அது கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
ஆமா. அதாவது இப்போ நம்ம வந்து ஐயா கொடுத்த ஏடு இருக்கு இல்லையா, வழக்கத்துல ஐயா கொடுத்த ஏடு தான் வழக்கத்துல இன்னைக்கு இருக்கு.
ம். இருக்க ஏடு. ஆமா.
அதுல வந்து தெளிவா சொல்லும், இந்த அம்மைமார்கள் 7 பேர்ல 2 பேர் உயிரை ஐயா எடுக்க சொல்வார்.
ஆமா.
அதே மாதிரி சியாமலா தேவி 2 பேர் உயிரை எடுப்பாங்க. மீதி 5 பேரோட ஐயா அம்பலப்பதி போவாங்க, 5 பேரோட அங்க இருப்பாரு, போயிருவாங்க.
அம்பலபதிக்கு போயிருவாங்க. போயிருவாங்க.
அப்போ மீதி இருக்கு.
ம்.
ஆனா இந்த ஏட்டுல பாத்தீங்கன்னா 7 பேர் உயிரையும் எடுத்துருவாங்க.
ம். 7 பேரையும் எடுத்த மாதிரி அந்த ஏட்டுல இருக்கு.
இருக்கு இருக்கு வெளியீட்டுல 7 உயிரையும் எடுத்தது மாதிரி இருக்கு.
RT சிவகுமார் ஐயா வெளியிட்ட ஏட்டுல. ம்.
அப்ப அங்க போய் ஐயா யாரு கூட இருக்க போறாரு?
ஆனா அங்க போய் இருந்த மாதிரியும் வரும்.
பகவதி அம்மைக்கு காட்சி கொடுக்கும் போதெல்லாம் இருந்த மாதிரி தானே சொல்றாங்க.
இருந்த மாதிரியும் வரும்.
ஆமா.
அங்க போய் அம்மைமார்களோட இருந்த மாதிரியும் வரும். அப்போ இது வந்து ஒரு முரண்பாடு.
இங்க திருத்தினதை அங்க திருத்தாம அதேதான் முன்னாடி எப்படி பேசணுமோ அதே மாதிரிதான்.
அது அப்போ ஆமா, இப்போ குறைஞ்ச ஒரு 6 பேரு உயிர் எடுத்திருந்தா கூட ஒருத்தரோட வாழ்ந்தாருன்னு கூட சொல்லலாம்.
ஒரு இடத்துல திருத்திட்டு இன்னொரு இடத்துல திருத்தாம விட்டாச்சு. ஆமா.
7 பேர் உயிரே எடுத்தாச்சு.
ம்.
அப்ப அங்க போய் யாரு கூட ஐயா இருந்தாரு? எந்த அங்க அம்மைமார்களோட இருந்ததா இருக்கும்.
ஆமாய்யா.
இப்படிதான் அந்த முரண்பாடு.
இப்பயா RT சிவகுமார் ஐயா வீடியோக்கெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கும்போது அவர் ஒரு விஷயத்தை மட்டும் ரொம்ப தெளிவா சொல்றாரு. நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி இன்ஜின் சரியா இருந்தா போதும், இன்ஜின் சரியா இருந்தா போதும்னு சொல்றாருல. அவர் இன்ஜின் எதை சொல்றாருன்னா, இந்த அவதாரம் சொல்லுங்க, நான் அவதாரம் சொல்றேன், அவதாரம் சொல்லுங்க நீங்க அப்படின்னு சொல்றாரு. நீங்க அவதாரம் சொல்லுவீங்களா ஐயா?
நிச்சயமா ஐயா. இப்போ நம்ம சொன்னா RT சிவகுமார் ஐயாவுக்கு புரியுமா?